ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. Cutting வந்து நான் ஃபஸ்ட் பார்ட்டு தனியாக போட்டிருக்கேன். அதை வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு ஸ்டிச்சிங் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். கொஞ்சம் அதில் வந்து ஸ்லோவாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுலேயும் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த லேஸ் வச்சு தான் நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் பண்ண போகிறேன். அந்த லேஸ் வந்து பெரிய சைஸாக இருக்கும், அதில் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை அதை வச்சு தான் நான் வந்து சின்னதாக ஒரு டிசைன் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்னா அப்படியே வரிசையில் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். cutting video பார்க்காதவங்க கண்டிப்பாக cutting video பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு டாப் போர்ஷனுக்கு தனித்தனியாக கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே வச்சு, அதாவது இது வந்து ரைட் சைடு ராங் சைடெலாம் கிடையாது, நல்ல பக்கம் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். இது திருப்ப போகிறது கிடையாது, ஏன்னா நெக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் வந்து நெக்குக்கு நாங்கள் எந்த டிசைன் பண்ணல, அப்படியே வச்சு ட்ரேஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது front side, first back side நான் முடிச்சிட்டேன். இப்போ ஃப்ரண்ட் சைடு அப்படியே அந்த பீஸை எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். வீடியோ லென்த்தாக இருந்ததுனால தான் நான் தனித்தனி பார்ட்டாக போட்டேன். உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து தனித்தனி பார்ட்டாக போடுறேன். ஒரு சிங்கிள் பார்ட்டாக போட்டேன்னா இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே போகுது, உங்களுக்கும் பார்க்குறதுக்கு போர் அடிக்கும், என்ன சொல்கிறோன்றது தெரியாது அப்படின்றதுனால தான் கட்டிங் தனியாக ஸ்டிச்சிங் தனியாக போட்டிருக்கேன். இப்போ சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு கட் பண்ணி எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். உங்களுக்கு இந்த சைஸ் வந்து நான் நான் ஆல்ரெடி கட் பண்ணும்போதும் நான் சைடில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதனுடைய எவ்வளோ கட்டிங் வீடியோ கட்டிங் என்ன நான் பண்ணினேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். அதை பார்த்து கூட நீங்கள் வந்து அப்படியே காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆன்லைனில் தான் இந்த saree வந்து நெட் சாரின்னு சொல்லிட்டு போட்டு வாங்கினேன். அந்த saree வந்து ரேட் என்னன்றதெல்லாம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ஷார்ட்ஸில் போடுறேன். இப்போது ஷோல்ட்ரு சென்டர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அஞ்சு இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிக்கணும். ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி தான், பேக்லேயும் அதே மாதிரி தான். ஷோல்டரோட சென்ட்ரு அதை டாட் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து, அதாவது நான் டிசைன் பண்ணுறதுனால இது பிரின்சஸ் கட் போடலை, இல்லைன்னா நான் பிரின்சஸ் கட் போடலான்னு ஐடியாவில் தான் இருந்தேன். கடைசியாக வந்து அந்த லேஸ் பார்க்கும்போது சரி ஓகே புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். நெக்கு வந்து எவ்வளோ தூரம் தேவைன்றதை நான் பார்த்து அந்த கழுத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஒரு மாதிரி மெலிசா கோட்டா லேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த லேஸ் வந்து என்கிட்ட கொஞ்சம் இருந்தது, ஒயிட் கலரு. இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பீட்ஸ் வந்து ஒயிட் பீட்ஸ் இருந்துச்சு.
அதை பார்த்ததுக்கு பிறகு தான் ஓகே நம்ம இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம், ப்ளைனாக இருக்கு இல்லையா, சரி ஓகே மேலே ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ரவுண்ட் நெக் தான் போட்டிருக்கேன். அந்த லேஸ் வந்து கம்மி ரேட்டு தான், ரொம்ப ஹெவிலாம் கிடையாது. அது வந்து ஸ்லீவுக்கு நம்ம நெக்குக்கு இந்த போர்ஷனுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சென்ட்ரு பண்ணிவிட்டு எவ்வளோ தேவைன்றதை பார்த்து கட் பண்ணிக்கணும். இப்போது இது வந்து ஒரு மீட்ரு வந்து ஐம்பது ரூபாய் சொன்னாங்க அந்த ஒரு லேஸ் மட்டும். அதில் அந்த ஃப்ளவர் டைப் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நான் வந்து டிசைன் பண்ண போகிறேன். இதே மாதிரியே குட்டி குட்டியாக நீங்கள் அது அந்த ஃப்ளவரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட இது மாதிரி ஏதாவது ஃப்ளவர் டைப்பு அந்த லேஸ் இருந்துச்சுன்னா இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, அதனால தான் சரி ஓகே இது போட்டால் உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரி போட்டால் கொஞ்சம் டைம் எடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஹேண்ட் எம்ப்ராய்டரி போட்டால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஹேண்ட் எம்ப்ராய்டரி அப்படின்னு பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த லேஸை பார்த்தோன்னே ஓகே இதை வச்சு ஒரு லேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கழுத்துக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப நெருக்கமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் எட்ட எட்ட இருந்தால் பெட்ரு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இது ஒன்றரை இன்ச்சு ஸ்கேல் அந்த அளவுக்கு நான் கேப் விட்ருக்கேன். ஷோல்ட்ரு வரைக்கும் நான் அந்த டிசைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணிட்டு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த இடத்துட்டையும் வந்து முன்ன பின்ன வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதனால தான் ட்ரா பண்ணிக்கிங்க. எப்பயுமே டிசைன் பண்ணும்போது நம்ம ட்ரா பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. நான் கீழே வந்து பாபினில் ப்ளூ கலர் அதே சேம் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணுறேன். மேலே டாப்புக்கு மட்டும் நான் ஒயிட் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து கலர் த்ரெட்டு சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு வந்து டிஃப் இப்போ டிசைன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒயிட் கலரில் ப்ளூ லைன் தெரிஞ்சதுன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா. அதனால் நான் மேலே த்ரெட்டு மாற்றிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வேறு ஏதாவது இப்போ கோல்டு கலர்னால் கோல்டு கலர் மாற்றிக்கணும். அதே மாதிரி மாற்றிக்கிட்டோன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். அதனால தான் அந்த கோடு எங்கெல்லாம் போட்டிருக்கோமோ அந்த இடத்துக்கிட்டெல்லாம் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் லைனாக போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். இந்த மந்த் அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப கிளாத்தெல்லாம் வரல, அதனால தான் நான் ஸ்டிச்சிங் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஏதாவது எனக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அதில் டிசைன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரஃப் ரஃப் கிளாத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல கிளாத்தில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எடுத்த எடுப்புலேயே நம்ம பண்ணக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த நெக்கு இல்லை ஒரு டிசைன்லாம் பண்ணோன்னா பேப்பர் வந்து நியூஸ் பேப்பரு இது மாதிரி வச்சு கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். பெஸ்ட்டு சாய்ஸுன்னு சொன்னால் நான் வந்து ரஃப் கிளாத் தான் சொல்லுவேன். இது வந்து அந்த சைடில் கட் பண்ணோம் இல்லையா, அதில் கிராஸ் பீஸ் கிராஸ் பீஸ்க்கு நான் வந்து ஒன்றே கால் இன்ச்சு அந்த கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா நெக்கை வந்து நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதுக்கு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நெக்லைன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். கிராஸ் பீஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க இதை பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டாக கிராஸாக போடணும், அவ்வளோதான். ஸ்டிச் பண்ணும்போது அதே மாதிரியே இன்ட்டு மாதிரி ப்ளஸ் அந்த டைப்பு போட்டு அதை கட் பண்ணி சைட்லேயும் கட் பண்ணிக்கிட்டோன்னா அப்படியே நீட்டாக இருக்கும். நீங்கள் சென்டராக கட் பண்ணிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணலாமா அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துக்கிட்ட லைட்டாக கோடு தெரியும். இந்த டைப்பில் நீங்கள் வந்து அந்த கிராஸ் டைப்பில் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சைடில் கோடு தெரியாது, பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ நான் அப்படியே லைட் ரெண்டையும் ஒன்று போல் வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்கு ஃபுல்லாக ரவுண்டாக வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு கால் இன்ச்சு போதும், அதுக்கு மேலே பண்ண வேணாம். அதே மாதிரியே பேக் நெக்கும் வச்சுட்டு நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே திருப்ப வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள் தான். இதில் நான் கேன்வாஸ் ஏன் யூஸ் பண்ணலன்னா ஆல்ரெடி டிசைன் வேறு பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கேன்வாஸ் போட்டோன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிப்பாக தெரியும் அப்படின்றதுனால நான் கேன்வாஸ் யூஸ் பண்ணாமல் கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணியே நெக்கை திருப்பிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த மெத்தட் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஒரு அதாவது நீங்கள் நான் ஒரு சின்ன பேபிக்கு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது மாதிரி டிசைனு. இது பெரியவங்க போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ரொம்ப அடிக்கிற மாதிரி அது மாதிரிலாம் இருக்காது. இந்த லேஸில் வந்து நான் ஒரு குட்டி குட்டியாக அந்த ஃப்ளவர் சொன்னேன் இல்லையா, அந்த லேஸ் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எவ்வளோ ஃப்ளவர்ஸ் தேவைப்படும்ன்றது நமக்கு தெரியல. ஓரளவுக்கு பாயிண்ட் பண்ணி பார்த்தேன், ஒரு இருபது இருபத்தஞ்சி ஃப்ளவர்ஸ் தேவைப்பட்டுச்சு. இந்த ரெண்டுமே வேஸ்ட் கிடையாது. இது வந்து நான் இந்த சைடில் லைட்டாக லீஃப் மாதிரி இருக்கிறத வந்து நான் ஸ்லீவுக்கு you use பண்ணிப்பேன். இந்த சைடில் இருக்கிறத நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எங்கே பாயிண்ட் பண்ணணுமோ அந்த இடத்துக்கிட்ட பாயிண்ட் பண்ணி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு டாட் பண்ணி வச்சுக்கிங்க. நான் எப்படி பண்ணலான்னு ஃபஸ்ட்டு ஒரு ஐடியாவில் வச்சு பார்த்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு வச்சா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் ஓகே அதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு இந்த கம் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. லோக்கல் ஷாப்பில் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த B seven hun seven thousand கேட்டிங்கனாலே இதுக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் நிறைய யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு யூஸ் பண்ணால் போதும், அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம கிளாத்து வீணாயிடும் அப்படின்னதெல்லாம் இல்லை. நம்ம நிறைய யூஸ் பண்ணால் தான் கொஞ்சம் கிளாத்து இதாகும். நம்ம ஜஸ்ட்டு ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். எங்கெங்கே வைக்கணுமோ அந்த இடத்துட்டெல்லாம் நான் வச்சுட்டேன்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன டிசைன் இதில் பண்ணியிருக்கேன். நான் வந்து அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பேர்ல் செட்டப் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த ஐடியா தோணுச்சு. ஓகே, இன்னும் கொஞ்சம் இதை ஹெவியாக கொண்டு போகலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அடுத்தடுத்தது ஏதாவது ஒரு டிசைன் பண்ணும்போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த பேர்ல் ப்ரெஸ்ஸு பண்ணுற மிஷின் இருக்கு இல்லையா, அது வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த இது வந்துருச்சு. அதனால் ஓகே, நான் அதையும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் எப்படி பண்ணேன், ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்ததுன்னா நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதை வந்து திருத்திக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்கிறது உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது ஷோ நெக்கு வந்து நான் பிசுறு இல்லாமல் ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கீழ் சைடு தான். இப்போ நான் முன்னாடி கட்டிங்கில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு. சென்ட்ரு பீஸு, சைடில் ரெண்டு பீஸு, அதை அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு அழகான அனார்கலி, சிக்ஸ் பீஸ் அனார்கலி. ஃப்ரண்ட்டில் ஒரு மூணு பீஸ் தான் வரும், பேக்கில் மூணு. இது கட்டிங் வந்து ஒரு ரெண்டு தடவை ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஓகே இது ப வரமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அப்புறம் அப்புறம் நீங்கள் வந்து அதை பண்ண பண்ண இது உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். என்னடா அது கட் பண்ணி ட்ரெஸ் பண்ண ஸ்டிச்சிங் பண்ணுமா, வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. நமக்கு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி சைடில் பீஸ் கூட வச்சு அட்டாச் பண்ணி நம்ம ட்ரெஸ்ஸை ஃபினிஷ் பண்ணிடலாம். அதனால் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது நீங்கள் பயப்படாமல், ஒரு சில த தப்பு இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ண பண்ண அது நமக்கு பழகிரும், அவ்வளோதான். நான் ஃபஸ்ட் டைம் தச்சு போடும்போது இது ஓகேவா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் இது மாதிரி எத்தனை ட்ரெஸ்ஸு தச்சு போட்டுக்கிட்டேன் அப்படின்றதே எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு அது அப்படி பிடிச்சிருந்துச்சு. எனக்கு சைடு ஓப்பன் இல்லாமல் க்ளோஸ் டைப் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லா இடத்துட்டையுமே நமக்கு கம்ஃபர்டபுளாக பர்ஃபெக்டாக இருந்துடும். அதனால் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஓவராக பேசினேன்னா சாரி, எனக்கு என்னோடய ஓன் ஒப்பீனியனில் தான் சொல்கிறேன். நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், நமக்கு எல்லா எல்லாத்தையும் கம்ஃபர்டபுளாக நம்ம ஃபீல் பண்ண முடியுன்றதுனால தான் நான் அதை சொல்லியிருக்கேன். மெயின் ஃபேப்ரிக்கை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதே மாதிரி அதே டைப்பில் நம்ம லைனிங்கும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைனிங்லேயும் நான் அதே மாதிரி சிக்ஸ் பீஸ் தான் போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கிளாத் வந்து எப்படி நம்ம சிக்ஸ் பீஸ் போடும்போது அது அழ கொஞ்சம் நமக்கு அகலம் கொடுக்குதோ அதே மாதிரி லைனிங்கும் கொடுக்கும். நம்ம கொஞ்சம் கிராஸ் பண்ணி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உள்ளே இறுக ஆரம்பிச்சிரும். அப்போ கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து லைனிங்கும் அதே மெத்தடில் சிக்ஸ் பீஸ்லேயே போட்டிருக்கேன். இப்போ கீழே அந்த பீஸு லைனிங் உள்ளே வச்சு மேலே மெயின் ஃபேப்ரிக் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃப்ரண்ட்டு சைடும் பேக் சைடும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஹிப்பு போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட அச்ச அட்டாச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸி தான், ஸ்லோவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே கொஞ்சம் பொறுமையாகவே பார்த்து பண்ணுங்கள். இப்போ நான் முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போது கீழே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா நம்ம பீஸ் பண்ணியிருக்கோன்றதுனால கொஞ்சம் நமக்கு முன்ன பின்ன இருக்கும். லைனிங்கை நான் உள்பக்கம் ஃபோல்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரியே நீங்கள் உள்பக்கம் எடுத்து போட்டுட்டு அந்த லைட்டாக கர்வ் மாதிரி, அதாவது அந்த முனையில் ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து லைட் கர்வ் கொடுத்து நீங்கள் பேலன்ஸ் வந்து பிசுறுலாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு சைடும் ஹிப்பு அட்டாச் பண்ணிக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ நான் அட்டாச் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் ஹைட்டுக்கு, அதாவது கொஞ்சம் கீழே பேண்ட்டு போட்டால் தெரிகிற மாதிரி அந்த அளவுக்கு நான் வச்சு பார்த்து தான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சைடில் அந்த கிளாத் வந்து கட் லேஸ் வந்து கட் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த லேஸை தான் இப்போ நான் ஸ்லீவுக்கு பண்ண போகிறேன். கீழே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக டிசைன், இவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் சைடு வந்து நான் ஆம்கோல் வந்து ஆஃப் இன்ச்சு குடையில, அதனால் லைட்டாக நான் குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம டாப்பில் கட் பண்ணியிருக்கோம், அதனால் ஃப்ரண்ட் சைடு நம்ம குடஞ்சி கட் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு வந்து அட்டாச் பண்ணிட வேண்டியது தான். ஒரு ஆஃப் இன்ச்சுக்காக அப்படியே அட்டாச் பண்ணிக்கிங்க. நீங்கள் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா பின் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கிங்க. இன்னொரு ஷோ நெக் அந்த கை ரவுண்டு வந்து நான் ஃபைவ் இன்ச்சு கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல நாச் கொடுத்துருக்கேன். அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். ஹிப்புக்கிட்ட வந்து லைட்டாக கீழே கர்வ் மாதிரி கொடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ர மெயின் ஃபேப்ரிக்கை தனியாகவும் லைனிங் த ஃபேப்ரிக்கை தனியாகவும் ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஃபேப்ரிக்கை மேலே இருந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். கீழே ஒன் இன்ச்சுக்கு விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் அப்படியே பிடிச்சிட்டு வந்து ஹிப் போர்ஷன் வரும்போது நம்ம அந்த ஒரு இன்ச்சு கொண்டு வந்து அப்படியே ஹிப்புக்கிட்ட வச்சுட்டு அதில் மெயின் ஃபேப்ரிக்கை மட்டும் லைட்டாக உள்ளே தள்ளி விட்டுட்டு இந்த லைனிங்கை வந்து இப்படி மடிச்சாப்பில் மடித்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். இதே மாதிரி அடுத்த சைடும் வந்து கையோட சுற்றளவு ஹிப்பு எல்லாமே வந்து நீங்கள் லைன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வர வேண்டியது தான்.
சிக்ஸ் பீஸு anarkali முடிஞ்சிருச்சு. கீழ்ப்பகுதியில் வந்து நான் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். லைனிங்கை வந்து உள்ளே நம்ம ஓப்பனில் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாமே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டதுக்கு பிறகு நம்ம கீழே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். போன வீடியோவில் வந்து நான் அந்த ஸ்க்ரூ டியூனர் வாங்கியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே ஃபுட் சேஞ்ச் பண்ணுற மாதிரி சொல்லிட்டேன். அது சாரி, எல்லாருக்குமே சாரி. ஜஸ்ட்டு அது லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை உள்ளே வச்சாலே நமக்கு அது போயிடும். நான் அந்த வீடியோவை போ போட்டதுக்கு பிறகு தான் அந்த இதை வந்து நான் பார்த்தேன். அந்த மிஸ்டேக் பண்ணதுக்கு சாரின்னு சொல்லி நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபோல்ட் பண்ணி தூக்கி விட்டுட்டு முடிச்சிட்டேன். நான் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் பேர்ல் செட்டப்பும் நான் பண்ணியிருக்கேன். அதை தனியாக நான் வீடியோவாக போடுறேன். Thanks for வாட்சிங். பாய்.